நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மண்புழு உரம் வந்து போன வீடியோவில் ஒன்று போட்டிருப்போம். அதெல்லாம் நாங்கள் காட்டுக்கு போட்டு கொஞ்ச நாள் கழித்து இன்றைக்கி வந்து இந்த பழத்தை நாங்கள் வந்து அறுக்கிறோம். வாங்கி இதை அறுத்து நம்ம எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட் பார்க்கலாம். நான் வந்து அறுத்துட்ருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கையில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து இந்த பால் வந்து நம்மளுக்கு ஒட்டாது. பாருங்க, இப்போ இந்த பாலை வந்து நம்ம தொடச்சிடலாம். அப்போ தான் நம்ம கையிலெல்லாம் ஒட்டாமல் இருக்கும். பாருங்க, நம்ம தொடச்சி எடுத்துடணும். ஒரு பேப்பர் மாதிரி வச்சு நம்ம இதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் கட் பண்ணுறோம். பாருங்க மக்களே, தெரியுதா உங்களுக்கு? பாருங்க பழம். இன்னும் இந்த பீஸ் கட் பண்ணலாம். இப்போ அந்த பழத்தில் இருக்க பாலையும் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த பீஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதையும் நம்ம ஒரு பேப்பர் வச்சு இதெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிடணும். முதல்ல வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். தொடச்சி வாட்டி பார்க்கலாம். பாருங்கள், தொடச்சி எல்லாமே எடுத்தாச்சு. இந்த சொலையெல்லாம் எடுத்து நாங்கள் அதுக்குள்ளே போட போகிறோம். போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க மக்களே, அதை பொழந்து அதுலேருந்து எப்படி பீஸ் எடுக்கிறதுன்னு பாருங்கள். எடுத்து சீவிட்டு இங்கே பாருங்கள், இந்த பழசம் எப்படி கோல்டு மாதிரி இருக்குன்னு. பாருங்க, அந்த பலாப்பழம் எப்படி நம்மகிட்ட வந்துச்சுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ரோடு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும். எந்த மரத்துலேருந்து நம்ம அந்த காயை வந்து அறுத்தோன்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம போயிடலாம் உள்ளார. முதல்ல பாருங்களேன், இதுதான் எங்கள் jackfruit தோப்பு. பார்த்தீங்கன்னா பலாப்பழம் தோப்பு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் கீழே ஃபுல்லாக காட்டணுன்னா காட்டிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. கீழெல்லாம் அந்த மாட்டுக்காக நாங்கள் தட்டு தான் போட்டிருக்கோம். ஆக்சுவலி இதுதான் பலாப்பழ சீசன்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், மரத்து மேலேயே இப்போ தான் எங்களுக்கெல்லாம் காய் விட ஆரம்பிக்குது. இப்போ தான் எங்களுக்கு மரத்துக்கு மேலேயே இப்போலாம் காய் விட ஆரம்பிக்குது. முன்னெல்லாம் கீழே தான் விட்டுட்டு இருந்தது. இந்த மரம் வச்சு எங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுதுன்னா 10 வருஷம் ஆகுது, 13 வருஷம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஆகுது பாருங்க. எந்த மரத்துல தான் அறுத்தேன் நான் சொன்னேன்னு சொல்கிறேன்ல, அந்த மரத்தை நான் இப்போ காட்டுறேன். இப்போ நான் இது கீழே இறங்கி போனால் இங்கே ஒன்று இருக்கும். இங்கே இடத்துல ஒரு தோப்பு இருக்கும் பாருங்கள். இன்னும் மரம் தாங்க. நான் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு ஒரு மரம் காட்டினேன் இல்லையா? ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ் அப்படின்னா இங்கேருந்து வரும்போது ஒரு மரம் இருக்கு இல்லையா, இந்த மரத்துலேருந்து அந்த காய் நாங்கள் அறுத்தோம். பாருங்கள், இன்னும் இது ரெண்டு வந்து அறுக்காமல் இருக்குது. இது ரெண்டும் நல்லா பழுத்து வாசம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் அறுக்குவோம். அந்த அறுக்க வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இதை பற்றி கிளியராக சொல்லணுன்னா உங்களுக்கு இன்னொரு வீடியோ தான் போடணும். இல்லைன்னா இது ரொம்ப லாங் ஆகிடும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் பலாப்பழம் இருக்கிறது மட்டும் தான் பார்த்துருக்கோம். இதை ஃபுல்லாக கிளியராக நாங்கள் இன்னொரு வீடியோவில் போடுவோம். பாருங்கள் பாருங்கள் மக்களே, மண்புழு இன்னொரு இது அள்ளுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு வீடியோ யாரும் பார்க்கல அப்படின்னா போய் பாருங்கள். அதுக்கு மேலே என்ன தான் போட்டிருக்கீங்கன்னு நிறைய பேருக்கு கேட்பீங்க. அதுக்கு மேலே என்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தான் போட்டிருக்கோம். ஆக்சுவலி கொத்தமல்லியும் ஒரு பேட்ச் நாங்கள் போட்டு எடுத்துட்டோம். இது அதுலேருந்து முளைக்காத விதையை இப்போ முளைச்சிட்டு இருக்கு பாருங்களேன். அதாவது காலையில் தண்ணி விட்டுருக்கோம். ஒரு 3 நாள் காய வச்சு அடுத்த பேட்ச் அள்ளுறதுக்கு ரெடியாக இருக்கும். அது அதோட மிஷின் காட்டுறதுனால அதுதான் இது. இங்கே வச்சு சாக்கெல்லாம் போட்டு அள்ளிட்டு இருந்தோம். அப்போ வேறு மாதிரி தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு காட்டினது வந்து 2.5 கிலோ பழம் தான். எத்தனை சொலை வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்களேன், எத்தனை சொலை நம்மளுக்கு வந்திருக்குன்னு. இதே நிறைய பேர் சாப்பிடலாம் இருக்கு. பாருங்களேன் பழம் பாருங்க. இந்த கொட்டை நம்ம எடுத்துட்டு சாப்பிடலாம். இங்கே பாருங்க, இந்த சொலை எல்லாம் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் சாப்பிட போகிறோம் இப்போ. நீங்களும் உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்களேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.